ஆஃப்ரானும் செந்திலும் நல்ல நண்பர்கள். எப்போதும் ஒன்றாகவே விளையாடுவார்கள். ஒரு நாள் செந்தில் பந்தை விட்டதால் ஆஃப்ரானின் உருவத்தைப் பற்றி பேசித் திட்டினான். அதனால் ஆஃப்ரானுக்கு மிகவும் மன வருத்தம் ஏற்பட்டது. மன வருத்தப்பட்டதால் அவன் விளையாட்டில் கவனமில்லாமல் இருந்தான். ஒரு கல்லில் தடுக்கி விழுந்து காயம் அடைந்தான். அம்மாவிடம் ஓடினான். அம்மா அவனுக்கு சிகிச்சை அளித்தாள். அவன் அம்மி ஈ என்று அழுது கொண்டிருந்தான். சில நாட்களுக்குப் பிறகு காயம் ஆறிவிட்டது. அவனுக்குச் சந்தோஷமாக இருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அம்மா அவனிடம் ஏன் செந்திலுடன் விளையாடுவதில்லை என்று விசாரித்தாள்.
அம்மா, அவன் என்னை பத்தி கேலி செய்ததுனால மனம் புண்பட்டேன். அதனால தான் நான் விளையாடுவதில்லை என்று சொன்னான்.
இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. பார், உன் காயம் ஆறிவிட்டது. ஆனால் மனதளவில் ஏற்பட்ட வலி ஆறாதது அல்லவா? ஆகவே யாரையும் நாம் ஒருபோதும் புண்படுத்தக் கூடாது. இதை அந்தப் பையன் தன் மனதில் ஆழமாகப் பதித்துக் கொண்டான். வளர்ந்த பிறகு ஒருபோதும் யாரையும் புண்படுத்த.